தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல ரெண்டு முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல போறேன். அதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், FIRE ரிவிஷன் திட்டம் சொல்லிட்டு. அந்த வீடியோ யாரும் பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோ நிப்பாட்டுறேன், பாத்துருங்க. ஒரு ரிவிஷன் பிளான் மாதிரி கொடுத்திருந்தேன். GROUP -2 எழுத போற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும், வரப்போற GROUP -2 exam எழுத போற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அந்த பிளானை சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ யாரும் பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோல லிங்க் இருக்கு, அதை பாத்துருங்க. சரியா? ரெண்டு முக்கியமான விஷயத்துல முதல் விஷயம் என்ன அப்படின்னா, அதை பார்க்கறதுக்கு அப்புறம் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, சார் இந்த டெஸ்ட் சொல்றீங்களா சார், அதை எங்க எழுதுறது, எப்படி எழுதுறது, அது கொஞ்சம் சொல்லுங்க சார்னு சொல்லியிருந்தீங்க. நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு மைண்ட் செட்டை உங்களுக்கு சொல்லிடுறேன். அது என்ன அப்படின்னா, இலவச FIRE டெஸ்ட் பேட்ச், அதாவது ரிவிஷன் பிளான் மட்டும் இல்ல, ஒரு இலவச டெஸ்ட் பேட்ச் மாதிரி நீங்க எடுத்துக்கணும். சரியா? அப்ப அந்த டெஸ்ட் பேட்சுக்கு பேர் வந்து FIRE டெஸ்ட் பேட்ச் தான். அது வந்து ஆகஸ்ட் 12 ஆரம்பிச்சு செப்டம்பர் 8 வரைக்கும் ஓடும். முக்கியமா செப்டம்பர் 14 GROUP -2 exam focus பண்ணி இதை நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். இந்த FIRE டெஸ்ட் பேட்ச்ங்கிறது யூடியூப்ல தான் முழுக்க முழுக்க நடக்கும். இந்த டெஸ்ட் பேட்ச்ங்கிறது சண்டே சண்டே, அடுத்த சண்டே ஆரம்பிச்சு ஒவ்வொரு சண்டே 200 கேள்விகள் யூடியூப்ல தான் வைப்போம். சண்டே மார்னிங் டெஸ்ட் அப்லோட் பண்ணிடுவோம், PDF இருக்கும். ஈவினிங் வந்து ஆன்சர் கீஸ் போட்டுருவோம். சரியா? இதான் வந்து நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்றதுல முதல் விஷயம் இந்த ஒன்று தான். சரியா? ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க, டெஸ்ட் எங்க அட்டன் பண்றது, எதுல அட்டன் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லாம எப்படி சார் இது என்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு, இது இலவச FIRE test batch, test batch பேர் FIRE டெஸ்ட் பேட்ச். ஆகஸ்ட் 12ல இருந்து செப்டம்பர் 8 வரைக்கும் நம்ம யூடியூப்ல கண்டக்ட் பண்றோம். ஒவ்வொரு சண்டே யூடியூப்ல தான் டெஸ்ட் நடக்கும். அதுக்கான அந்த ஸ்கெடியூலும் வந்து நான் அந்த போன வீடியோல, இதுக்கு முன்னாடி வீடியோல நான் சொல்லிட்டேன். அந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் அந்த ஸ்கெடியூல் இருக்கும். பிளஸ் இந்த வீடியோ கீழே நான் டிஸ்கிரிப்ஷன் அந்த ஸ்கெடியூல போடுறேன். இந்த டெஸ்ட் பேட்ச்க்கான ஷெடியூல் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் போடுறேன். சரியா? ஸோ ஓகே, இது ஒரு விஷயம், ஒரு கிளாரிபிகேஷன். இது ரெண்டாவது கிளாரிபிகேஷன் என்ன அப்படின்னா, நான் என்ன சொல்லியிருப்பேன் அந்த FIRE ரிவிஷன் திட்டத்தில் அப்படின்னா, நம்ம வந்து மண்டே டு சாட்டர்டே வரைக்கும் நீங்க படிக்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸ்லாம் இதாங்க, சண்டே சண்டே நம்ம டெஸ்ட் நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷெடியூல் கொடுத்திருந்தேன். அந்த ஷெடியூல் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தமிழுக்கு தனியாக இங்கிலீஷ் தனியாக கீழே இருக்கு, நீங்க டவுன்லோட் பண்ணிக்கங்க யாரும் புதுசா பாக்குறீங்கன்னா. சரியா? கூடுதலா ஒன்று சொல்லியிருப்பேன், FIRE ரிவிஷன்ங்கிற பேர்ல ஸ்கூல் புக் பேஸ்ல நான் ரிவிஷன் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதுல ஒரு சின்ன மாற்றம், அதாவது 160 பிளஸ் எடுக்கணும்னா நம்ம எய்மு. சரியா? அதனால அதுல ஒரு சின்ன மாற்றம், ஏன்னா புத்திசாலித்தனமா 160 பிளஸ் எடுக்க வேண்டியதா நம்ம எய்மு. அதை நான் முன்னாடியே உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஆகஸ்ட் 12 செப்டம்பர் 8 அந்த ஷெடியூல்ல எந்த மாற்றமும் இல்ல, டெஸ்ட்ல எந்த மாற்றமும் இல்ல, வேற எந்த மாற்றமும் இல்ல, ஜிஎஸ் தமிழ் எதுலுமே எந்த மாற்றமும் இல்ல. அதுல என்ன ஒரு சின்ன மாற்றம் அப்படின்னா, இப்படி செய்தால் புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒண்ணு நினைச்சேன், அதை உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அந்த ஒரு மாற்றம் மட்டும் தான் இந்த வீடியோல சொல்ல போறேன், அதை கரெக்டா கவனிச்சுங்க. சரியா? அது என்ன மாற்றம் அப்படின்னா, நான் யாரும் புதுசா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி புதுசா பாக்குறவங்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். மே மாசம், அதாவது 2 மாசம் முன்னாடி மே மாசம் கோட் ரிவிஷன் அப்படிங்கிற பேர்ல குரூப் 4 எக்ஸாமை ஃபோக்கஸ் பண்ணி இந்த ரிவிஷனை போட்டிருப்போம். சரியா? ஜென்ரல் ஸ்டடீஸும் மேத்ஸும் ஒட்டு மொத்தமா ஒரு ரிவிஷன் போட்டிருப்போம். ஒவ்வொரு வீடியோவும் 3.75 மணி நேரத்துல இருந்து 4 மணி நேரம் ஓடுன்னு வச்சுக்கங்களேன், ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும். சரியா? ஒட்டு மொத்தமா ரிவிஷன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கே ஒரு ரிவிஷன் போட்டிருப்போம். அது வந்து குரூப் 4 எக்ஸாமை ஃபோக்கஸ் பண்ணியும் போடல, சிலபஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா குரூப் 2 எக்ஸாம் ஃபோக்கஸ் பண்ணி மாதிரியும் தான் போட்டிருப்போம். அதாவது சிலபஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா குரூப் 2ஓட சிலபஸ் அடங்குற மாதிரி தான் எல்லாமே நடத்திருப்போம். இது வந்து எதுல? கோட் ரிவிஷன்ல. சரியா? யாரும் புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு நான் வந்து இதை சொல்லிக்கிறேன். கோட் ரிவிஷன்ங்கிற பேர்ல நம்ம பிளேலிஸ்ட்ல போய் பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் லிங்கே அதுதான் இருக்கும். நீங்க சேனல் உள்ள போயிட்டு பிளேலிஸ்ட்னு ஒன்று இருக்கும், வீடியோ பிளேலிஸ்ட்னு இருக்கும். பிளேலிஸ்ட்ல கிளிக் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் லிங்கே அதான் இருக்கும். கிளிக் பண்ணீங்கன்னா 10 சப்ஜெக்ட் அப்படியே வரிசையா வரும். இதை நான் சொல்லிக்கிறேன். இதுல குரூப் 2க்கான எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். சரியா? ஃபர்ஸ்ட். ரெண்டாவது என்ன அப்படின்னா, இப்ப FIRE ரிவிஷன்ங்கிற பேர்ல இதுக்கு முன்னால் வீடியோல நான் என்ன சொன்னேன் ரிவிஷன் திட்டத்துல அப்படின்னா, school book based revision, school புக்கே நான் ஃபுல்லா முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ரைட்டா? இதுல ஒரு சின்ன மாற்றம் இருக்கு. அதுல ஒரு சின்ன மாற்றம் இருக்கு, ரொம்ப பெருசுலாம் இல்ல. தமிழ், இங்கிலீஷ், மேத்ஸ்ல எல்லாம் எந்த மாற்றமும் இல்ல. இந்த ஜிஎஸ்ல அதுலயும் குறிப்பா அந்த ஸ்கூல் புக் பேஸ்ட் ரிவிஷன் சொல்லியிருந்தால அதுல மட்டும் ஒரு சின்ன மாற்றம். அதை மட்டும் நான் அந்த வீடியோல கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். சரியா? அது என்ன அப்படின்னா, இதான் ஸ்கெடியூலு, இதுல இதான் ஸ்கெடியூலு. இதுல வந்து என்ன சொல்லியிருப்பேன்னா, பாலிட்டியில் ஆரம்பிச்சு அப்படியே வரிசையா போயிருப்பேன். FIRE revision அப்படிங்கிற பேர்ல மண்டே வந்து ஸ்கூல் புக் பேஸ்ல எல்லாமே முடிச்சிடுறேன். கோட் ரிவிஷன்ங்கிறது ஏற்கனவே போட்ட இதை நீங்க பாத்துருங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அது மாதிரி தான் ஐஎன்எம் எல்லாத்துக்கும் கொண்டு போயிருப்பேன்னு வச்சுங்களேன். குறிப்பா ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும். இதெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் நம்ம வீடியோவும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னு வச்சுங்க. மண்டே தான் வீடியோ போட போறோம். இந்த ஸ்கூல் புக் பேஸ்ட் ரிவிஷன் சொல்லிட்டு பாலிட்டி ஐஎன்எம் சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் பாலிட்டினால பாலிட்டி நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வீடியோவே ரெக்கார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்டார்ட் பண்ணி நான் நடத்துறப்பதான் ஒரு விஷயம் தெரியுது. அது என்ன அப்படின்னா, இப்ப இதான் ஃபர்ஸ்ட் லெசனா உங்க சாம்பிள் சொல்றேன். 10th ஸ்டாண்டர்ட்ல இதான் ஃபர்ஸ்ட் லெசன், இந்திய அரசியலமைப்பு. சரியா? 10th 11th 12thல இருந்து அதிகமான கொஸ்டின்ஸ் கேட்பாங்க டிகிரி லெவல்னால. ரைட்டா? 10th 11th 12th படிச்சுக்கணும்னு வச்சுங்களேன் குரூப் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும். இதான் ஃபர்ஸ்ட் லெசனா. இதை நான் ஸ்டார்ட் பண்ணேன். அதாவது வீடியோ ஸ்டார்ட் பண்ணியாச்சு, ரெக்கார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சரியா? டக்கு டக்குன்னு ரிவிஷன் எடுக்க. ஆனா இதுல கூடிய பாயிண்ட்ஸ்ல அப்படியே நான் சொல்ல சொல்ல, அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம், உலகத்துல அரசியலமைப்பு சட்டம் முதலில் அறிமுகப்படுத்திய நாடு பாத்தீங்கன்னா அமெரிக்கா. அரசியல் நிர்ணய சபை அமைக்கப்பட்டது 1946 கேபினட் குழு அறிக்கைப்படி. அதுல மொத்தம் 389 உறுப்பினர்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சச்சிதானந்த சின்ஹா வந்து தற்காலிக தலைவர், நிரந்தர தலைவர் வந்து Rajendra Prasad, V T. Krishnamachari, S T. Mukherjee 2 துணைத் தலைவர்கள். மொத்தம் வந்து 11 அமர்வுகள், 166 நாட்கள் சொல்லிட்டு அப்படின்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருந்தேன். சரியா? எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருக்கிறப்ப எனக்கே ஒரு டவுட் வருது, எனக்கே ஒரு விஷயம் தோணுது. அது என்ன அப்படின்னா, நம்ம ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கோம், ரைட்டா? ஆனா இந்த விஷயத்த இதே வீரியத்தோட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விஷயத்தையும் சேர்த்து, இதே கண்டென்ட்டை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விஷயத்தோட சேர்த்து தான் நம்ம ஆல்ரெடி கோட் ரிவிஷனை கொடுத்தாச்சு. சரியா? அப்ப அதே மாதிரி பாயிண்ட்ஸ் தான் நான் சொல்லிட்டே இருக்கிற மாதிரி தெரியுது. திரும்பவும் அதே பாயிண்ட்ஸ் அதே வீரியத்தோட நான் கொடுத்துட்டேன். பார்க்காதவங்க அதை பாருங்க ஒரு வாட்டி, சாம்பிளுக்கு ஓட்டி ஓட்டி கூட பாருங்க ஒரு வாட்டி. சரியா? அதே கண்டென்ட் தான், குரூப் 2 லெவல் கண்டென்ட் தான். திரும்ப அதே மாதிரி நடத்துற மாதிரியே தெரியுது எனக்கு. இது வந்து நான் 10த்துக்கு மட்டும் சொல்ல, நல்லா பாருங்க. 10thல இது அப்படியே வச்சுக்கோங்க, 10th அப்படியே வச்சுக்கோங்க நீங்க. சரியா? நான் சொல்றேன், வெயிட் பண்ணுங்க. FIRE revision நடக்கதா போது, வெயிட் பண்ணுங்க, நான் சொல்றேன். சரியா? அது நான் வேற மாதிரி கொண்டு போலான்னு பாக்குறேன், வெயிட் பண்ணுங்க. 12th lesson இருக்குல்ல, இது 12thலயும் நான் அதே மாதிரி எடுத்து பார்த்து நான் தனியா உட்காந்து டேபிள்ல உட்காந்து எல்லாத்தையும் பண்ணி பார்த்ததுல, சரியா, அதுலயும் அதே மாதிரி தான் தோணுச்சு. இப்ப அதுல ஒரு முக்கியமான விஷயம் நான் இன்னொன்னு சொல்றேன். அந்த FIRE revision ஃபுல்லா முடிச்சிட்டேன். ஏன்னா இப்ப அந்த 10th standard எடுத்துக்கோமே, 10th standard எடுத்துக்குவோம், ரைட்டா?
10th standard எடுத்துக்குவோம். நம்ம எப்படி கொண்டு போகலாம் நான் நினைக்கிறேன் அப்படின்னா, நீங்களும் உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க, சரியா? நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் போடுங்க. ஏன்னா நான் எப்படி கொண்டு போகலாம்னு நினைக்கிறேன்னா, இது எல்லாத்தையும் எடுத்து முடிச்சேன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ஆனா சில பாயிண்ட்ஸ் நான் எனக்கு தான் தெரியும், நான் தானே எடுத்தேன் FIRE revision 10 subject நான் தானே எடுத்தேன், ஜிஎஸ் மேத்ஸை இதையும் நான் தானே எடுக்க போறேன். அப்ப எனக்கு தெரியும்ல, அதனால என்ன எனக்கு தெரியும், என்னெல்லாம் பேசினேன் என்னெல்லாம் பேசலன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். அதன்படி பாத்தீங்கன்னு வைங்களேன், குடியுரிமையெல்லாம் விட்டுருங்க. அதன்படி பாத்தீங்கன்னா இப்ப எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, இது 10th lesson, ஒரு லெசன் 10thல ஃபர்ஸ்ட் லெசன், இந்த ஒரு லெசன் எடுத்துக்குவோம். 95% முடிச்சிட்டேன். ஒரு 5-4% மட்டும் பாருங்களேன். இது பாருங்களேன், ஆட்கொணர்வு நீதி பேராணை ஹேபஸ் கார்பஸ், அதாவது ஆர்டிகல் 32 கீழே ஒரு உச்ச நீதிமன்றம் எதிர்ந்த ஆணையெல்லாம் பிறப்பிக்கலாம் அப்படிங்கிறத இந்த கட்டுரை ஒடுத்தும் நீதி பேராணை, ஆவண நீதி பேராணை, தடை ஒடுத்தும் நீதி பேராணை, இது வந்து நான் கோர்ட் ரிவிஷன் சொல்லியிருக்க மாட்டேன். இந்த ஒரு 5 இருக்கும். ஆனா இந்த 5 மட்டும் சொல்லியிருக்க மாட்டேன். அதுக்கப்புறம் நீ கீழே வந்தீங்கன்னா இந்த எல்லா ஆர்டிகல்ஸும் சொல்லியிருப்பேன். ஆர்டிகல் 14 சட்டத்துக்கு முன்னே அனைவரும் சமம்ல ஆரம்பிச்சு, ஆர்டிகல் 21 தனி மனித சுதந்திரம் தொட்டு, ஆர்டிகல் 32 சோலாத கான்ஸ்டியூஷன் தொட்டு, 31 அந்த இது சொத்துரிமையை வந்து இந்திரா இது மொரார்ஜி தேசாய் நீக்கிறதை தொட்டு, 307 தூக்கி போட்டாங்கிறத தொட்டு, அது எல்லாமே சொல்லியிருப்பேன். சரியா? இது ஃபுல்லா முடிச்சாச்சா? அடிப்படை கடமைகள் முடிச்சாச்சு, இது ஃபுல்லா முடிச்சாச்சு. சரியா? அலுவலக மொழிகள் இருக்கும், அது முடிச்சாச்சு. இந்த மாதிரி அது அப்புறம் சில விஷயங்கள் இந்த அதிகாரம், அதாவது நிதி சார்ந்த அதிகாரம் ஒன்று இருக்கும். இதுல இந்த ஆர்டிகல் மட்டும் நிதி சார்ந்த அதிகாரம் ஒன்று இருக்கும். அதாவது மத்திய மாநில அரசு அதிகாரத்துல நிதி உறவுகள் இருக்கும். இதுல ஒரு குறிப்பிட்ட 2 ஆர்டிகல், அதாவது 2 பாயிண்ட்ஸ், அது மட்டும் சொல்லாம விட்டுருப்பேன். இப்ப அப்படி பார்த்தா நான் ஃபர்ஸ்ட் லெசன் எடுத்துக்கோமே. இந்த ஃபர்ஸ்ட் லெசன்ல 95% கோட் ரிவிஷன் முடிச்சிட்டேன். நான் எப்படி கொண்டு போலாம்னு நினைக்கிறேங்கிறத ஃபர்ஸ்ட் கவனிங்க. சரியா? நான் அடுத்த அந்த ஷெட்யூலை ஃபாலோ பண்ண தான் போறேன். வேற ஒரு சின்ன மாற்றம் தான். எப்படி கொண்டு போலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கோட் ரிவிஷன் உங்களை பார்க்க வச்சிட்டேன்னு வைங்களேன், அதாவது யார் யாரெல்லாம் ரிவிஷன் பண்ணலையோ அவங்கள அதை பார்த்துட்டீங்கன்னு வைங்களேன், ஃபுல்லா கவர் ஆயிடும். GROUP -2 எக்ஸாம்க்கு அப்படியே ஃபுல்லா கவர் ஆயிடும். ரைட்டா? இப்ப நான் என்ன செய்யறேன் அப்படின்னா, FIRE ரிவிஷன்ல எப்படி கொண்டு போலாம்னா, ஏன்னா திரும்ப திரும்ப அதே பாயிண்ட்டை சொல்றது உங்களுக்கும் டைம் வேஸ்ட். மாங்கு மாங்குன்னு எதுக்கு நம்ம சொல்லணும்? நமக்கு வேண்டியது 160 மேல எடுக்கணும், அவ்வளவுதானே. மாங்கு மாங்குன்னு படிச்சாதான் 160 மேல எடுக்க முடியுமா? ஸ்மார்ட் ஒர்க்கும் வேணும்ல ஒண்ணு. அதனால வந்து நான் என்ன பண்றேன் அப்படின்னா, ஸ்கூல் புக் பேஸ்டே எடுக்கிறேன். சரியா? பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் எதெல்லாம் விட்டு போச்சோ எனக்கு தெரியும்ல, 10th ஸ்டாண்டர்ட்ல அந்த நான் 5 சொன்னல, அது அடுத்த பாடத்துல ஒரு 4 பாயிண்ட் அப்படி வச்சுக்கோங்க, அடுத்த பாடத்துல ஒரு 5 பாயிண்ட்னு வச்சுக்கோங்க. 12th ஸ்டாண்டர்ட்லயும் அதே மாதிரி 12th ஸ்டாண்டர்ட்லயும் நான் உங்களுக்கு இந்த சோர்சஸ் ஆஃப் the constitution ஒரு ஹெட்டிங் இருக்கும். சரியா? சோர்சஸ் ஆஃப் the constitution சொல்லிட்டு எங்க இருந்து எடுத்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு இது இருக்கும். இதுல வந்து நான் ஓரலா தான் சொல்லியிருப்பேன் கோட் ரிவிஷன்ல. இங்க நான் வந்து இதை மட்டும் எக்ஸ்ட்ரா நடத்திடுறேன். அப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, FIRE ரிவிஷனை கொண்டு போவோம். சரியா? எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய எல்லா பாயிண்ட்ஸும் 10thல வந்து 12thல கோட் ரிவிஷன்ல சொல்லாத எல்லா பாயிண்ட்ஸுமே, திரும்ப சொல்றேன், எல்லா பாயிண்ட்ஸுமே சொல்லாத எல்லா பாயிண்ட்ஸுமே மொத்தமா 10thல வந்து 12th cover ஆற மாதிரி அப்படியே நான் நடத்திட்டேன் என்ன, சரியா? ஏன்னா நான் ஃபர்ஸ்ட்ல நடத்துறது உங்களுக்கும் டைம் வேஸ்ட். மண்டே டியூஸ்டேன்னு பிளானை போட்டிருக்கோம், 2 நாள்ல படிச்சு முடிக்கணும். அந்த கோட் ரிவிஷன் பாத்தீங்கன்னா அது ஃபுல்லா முடிஞ்சிடும். இந்த சைடு அதுல இல்லாத எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ், எக்ஸ்ட்ரா இருக்க சொல்லி கூடிய அந்த FIRE revision பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக் பேஸ்ல மிஸ் ஆன பாயிண்ட்ஸும் முடிஞ்சிடும். சரியா? இந்த ரெண்டை வச்சு முடிச்சிடலாம்ல ஜிஎஸ்ஏ. அதுக்கப்புறம் 6th Tamil இது போதா? நான் வேணா ஜிஎஸ் மேத்ஸுக்கு ஏகப்பட்ட எஃபோர்ட் போட்டாச்சு. வேணா நீங்க சொல்றீங்களா, ஏன்னா நம்ம சார் ஜிஎஸ் மேத்ஸ் மாதிரி தமிழ் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. இங்க பாருங்க, ஏதோ நம்ம சேனல் வந்து ஜென்ரல் ஸ்டடிஸ் மேத்ஸ் மட்டும் தான் போடுவோம்னு நினைச்சுக்காதீங்க. தமிழும் போட்டிருக்கோம், இலக்கணம் வீடியோ போட்டிருக்கோம், நிறைய போட்டிருக்கோம். ஏன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி இனிமேட்டு ஜிஎஸ் மேத்ஸுக்கு இந்த மாதிரி எழுதிட்டு வேணா நான் அந்த ஷெடியூல்ல வந்து தமிழ் இங்கிலீஷ்க்கு வேணா நான் கான்சன்ட்ரேட் பண்றேன். சரியா? உங்களோட கருத்தை வந்து கமெண்ட் செக்ஷன்ல போட்டு விடுங்க. 6th Tamil, 7th Tamil, நம்ம ஏன் தமிழை வந்து கான்சன்ட்ரேட் பண்றதுல ஜிஎஸ் தமிழ் மேத்ஸ் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்றோம் அப்படின்னா, சுலபமா எல்லாரும் எதை படிக்கிறாங்களோ அதை சுலபமாவே படிச்சிடுறாங்களே, அது மனப்பாடம் பண்ற மாதிரி தானே இருக்கு. இலக்கணம் வேணா வந்து நல்லா சுவாரஸ்யமா இருக்கு இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும். இலக்கியம் ஒரு நேரம் மேக்ஸிமம் மனப்பாடம் பண்ற மாதிரி தானே இருக்கு, அதுல பெரிய அளவுக்கு பாரம் இல்லையே. ஸோ எங்க கஷ்டம் இருக்கு, எங்க பாரம் இருக்கோ அங்க நான் வந்துடுறேன். அதனால தான் நம்ம ஜென்ரல் ஸ்டடிஸும் மேத்ஸும் போடுறோம் தவிர, ஏன்னா நம்ம தமிழை ஃபோக்கஸ் பண்ணாத விடுறதும் இல்லை. ஏன்னா அதனால நம்ம அதை நடத்திருக்கோம், நீங்க எடுத்து பாருங்க. சரியா? ப்ரீவியஸ் எல்லாம் எடுத்து பாருங்க, இலக்கணம் வீடியோஸ் எல்லாம் போட்டிருப்போம், பழைய தமிழ் புத்தகம் எல்லாம் போட்டிருப்போம். நான் வேணா இந்த ஷெடியூல்ல இதான் 10th 12th இதை உங்களுக்கு நான் டிஸ்பிளேக்காக உங்களுக்கு சொல்லிடுறேன். சரியா? அப்ப சிம்பிளா நான் சொல்லிடுறேன். கோட் ரிவிஷனை பார்த்துட்டு அதில் இல்லாத பாயிண்ட்ஸை FIRE ரிவிஷனுங்கிற பேர்ல நம்ம அடுத்த வாரத்துல இருந்து போடுறேன். அதை பார்த்துட்டு சண்டே சண்டே டெஸ்ட் எழுதிட்டு, அதாவது தமிழ் ஜிஎஸ் மேத்ஸ் எல்லாம் படிச்சுட்டு சண்டே சண்டே டெஸ்ட் எழுதிட்டு மார்க்கையும் நல்லா ஸ்கோர் பண்ணிட்டு எக்ஸாம்ல போய் உட்காந்தீங்கன்னா 160 மேல எடுத்துடலாம்ல. நமக்கு வேண்டியது 160 மேல எடுக்கணும் தானே மெயின். சரியா? அப்படியே எதையாவது ஒன்று செஞ்சு ஹார்ட் ஒர்க்கா போட்டு தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. நம்ம வேணும், மார்க் தான் நமக்கு வேணும். சரியா? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ரைட்டா? அந்த மாதிரி பண்ணலாமா அப்படிங்கறத என்னோட கருத்து. அந்த மாதிரி தான் நான் செய்யவும் போறேன்னு வச்சுங்களேன். உங்களோட கருத்தை நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல போட்டு விடுங்க. சரியா? அது மட்டும் இல்லாம நான் முன்னால் போட்ட வீடியோவை ஒரு நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, அவங்களே இந்த வீடியோ பார்ப்பாங்களான்னு சந்தேகமா இருக்கு. சரியா? அதனால முடிஞ்ச அளவுக்கு நான் எப்பவும் சொல்ல மாட்டேன், இந்த வீடியோ லைக் பண்ணி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. சரியா? லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு அந்த முன்னாடி பார்த்த வீடியோ அத்தனை பேரும் இந்த வீடியோ பார்க்கணும். சரியா? ஏன்னா அப்பதான் திரும்ப கிளாரிட்டி கிடைச்சி அவங்க மண்டேல இருந்து ரெடியா இருப்பாங்க. சரியா? டெஸ்ட் பேட்ச்ல எந்த வித மாற்றமும் இல்லை, டெஸ்ட் ஷெடியூல்ல எந்த வித மாற்றமும் இல்லை, ஒட்டுமொத்த ஷெடியூல்லையும் எந்த வித மாற்றமும் இல்லை, டெஸ்ட் 200 கேள்விகள் எந்த வித மாற்றமும் இல்லை, ஏன் அந்த ஷெடியூல் ஆர்டர்ல எந்த வித மாற்றமும் இல்லை. ஒரே மாற்றம் என்னன்னா, அந்த நான் ஃபுல்லா எதுக்கு எடுக்கணும் ஸ்கூல் புக்ல அந்த கோட் ரிவிஷன்ல மிஸ் ஆனது. ஏன்னா கோட் ரிவிஷன்னா சும்மா சிலபஸ் வேற எதையாவது தூக்கிடும்ல, ஸ்கூல் புக்ல இருக்கிறத வச்சுதான் எடுக்கிறோம். எக்ஸ்ட்ரா அவுட் சோர்ஸும் சேர்த்தே முடிச்சிட்டேன். சரியா? அதனால சொல்றேன் 10 சப்ஜெக்ட்டுக்கு. ஏன்னா நான் இந்த டைம்ல நீங்க சொல்ற மாதிரி தமிழ் சிறப்பு தமிழ் கேட்டிருந்தீங்க 11th 12th, அதை கான்சன்ட்ரேட் பண்ணுவேன்ல. GROUP 2A மெயின்ஸுக்கு நான் இது எடுத்துட்டு இருக்கேன் மெட்டீரியல்ஸ், அதை கான்சன்ட்ரேட் பண்ணுவேன்ல.
டஃப் லெவல் கொஸ்டின்ஸ்ல அதை நான் எடுத்து அதை உங்களுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணுவேன்ல. ஸோ இந்த டைம்ல அதை பண்ணுவேன்ல, எதை நான் செய்யலையோ அதை நான் செய்வேன்ல. இந்த 6th 7th வேணா ரிவிஷன் போடுறேன், சரியா? தமிழ் ரிவிஷன் வேணா 6th 7th, English ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பயோகிராஃபி அந்த மாதிரி வேணா நான் போடுறேன், சரியா? அந்த மாதிரி போட்டு இதுக்கு வந்து ஃபயர் ரிவிஷன்ங்கிற பேர்ல விடுபட்ட பாயிண்ட்ஸ் வேணா போடுறேன். ஒவ்வொரு வாரமும் நம்ம ரிவிஷன் பிளான்ல சண்டே சண்டே நீங்க டெஸ்ட் எழுதிடுங்க. டெஸ்ட் எப்படியும் வந்துடும், ரைட்டா? ரைட். டெஸ்ட்லயும் முக்கியமான டிஃபிகல்ட்டான கொஸ்டின்ஸ்லாம் நான் வேணா டிஸ்கஷன் வேணா செய்யறேன், சரியா? இந்த மாதிரி வச்சுக்கிறது பெஸ்ட்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க்கை பயன்படுத்தணும், சரியா? ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு GOAT revision plus GS fire revision school விடுபட்ட பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறத போடுவோம். நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, கோட் ரிவிஷனோட நான் எக்ஸ்ட்ரா எடுக்கக்கூடிய அந்த ஃபயர் ரிவிஷன் விடுபட்ட பாயிண்ட்ஸை அப்படியே அந்த பாலிட்டி 3.75 மணி நேரம் இப்போ 3 மணி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குன்னா அதோட லாஸ்ட்ல அட்டாச் பண்ணிட்டு அப்படியே ஒரே வீடியோவா ஒரு 5 மணி நேரம் வீடியோவா போட்டு விட்டுட்டா, இல்ல தனியா அடுத்த நாள் போட்டுட்டா, இது நீங்க வந்து கொஞ்சம் தெரிவிங்க, சரியா? கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் வேணா நான் வந்து ஏன்னா முழுக்க முழுக்க ஜென்ரல் ஸ்டடீஸ் மேத்ஸ்னே நிறைய அலசியாச்சு. வேணா நான் வந்து லாங்குவேஜ் 6th 7th easy தான், அதில் வந்து என்னோட உதவி இல்லாமே நீங்கள் மார்க் வாங்கலாம். இருந்தாலும் வேகமாக ஸ்கூல் புக்கை நிப்பாட்டிட்டு எப்பா இதை இலக்கியம் எவ்வளோ எழுதுனாரு, இந்த நூல் எதாவது எழுதுனாருன்னு சொல்லிட்டு வேணா சொல்லலாம், சரியா? ஸோ அந்த மாதிரி வேணா நான் பிளான் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன், ரைட்டா? ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், எனக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 160+ எடுக்கணும் தான் என்னோட எய்மு. ஏன்னா அது மாங்கு மாங்குன்னு அப்படியே அப்படியே விடா அப்படியே விழுந்து விழுந்து தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. தாராளமாக சும்மா கேஷுவலாகவே எடுக்கலாம் 160+. ஏன்னா தெரியாத கேள்வி வந்துச்சுன்னா எப்படி அடிக்கங்கிறது சொல்லிட்டேன். ஸோ ஹார்ட் ஒர்க் நமக்கு முக்கியம் இல்லை இங்கே மேட்ரு. என்ன ஹார்ட் ஒர்க் அப்படியே அப்படியே படிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிலாம் மேட்ரு இல்லை. படிச்சதை ரிவைஸ் பண்ணிட்டு அடுத்து படிக்காததை படிக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் அதான் மேட்ரு, சரியா? எனக்கு பொறுத்த வரைக்கும் ஸ்மார்ட் ஒர்க் தான் என் மேட்ரு, ரைட்டா? ஸோ உங்களோட கமெண்ட்ஸை உங்களோட கருத்தை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. ப்ளஸ் இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி பார்த்த அத்தனை பேருமே இதை பார்க்கணும். ஷெடியூலில் என்ன சார் ரிவிஷன் பிளான் சொல்லிட்டீங்க, இது பின்வாங்குற மாதிரி பின்வாங்குறதெல்லாம் ஒன்றும் இல்லை. பிளான் அதே தான், டெஸ்ட் அதே தான், டெஸ்ட் ஆன்சர் கீஸ் அதே தான், ஸ்கெடியூல் அதே தான், அடுத்தடுத்த விஷயமும் அதே தான். ஒரே விஷயம் என்ன அப்படின்னா ஜிஎஸ்க்கு பதிலா நான் தமிழை கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு ஜிஎஸ்க்கு ஃபயர் ரிவிஷன்ங்கிற பேர்ல எக்ஸ்ட்ரா விடுபட்ட பாயிண்ட்ஸை மட்டும் வீடியோ அடுத்த வாரத்துல வந்து போட்டேன் அப்படின்னா நமக்கு ஒரு மற்ற விஷயமும் நம்ம பண்ணலாம்ல. நீங்க சிறப்பு தமிழ்ல இருந்து கேட்குறாங்க, வித்தியாசமான கேள்விகள் கேட்குறாங்க. யூனிட் 8ல இலக்கியமும் திருக்குறளும் நம்ம கோட் ரிவிஷன்ல பெருசாக பண்ணிக்க மாட்டேன். அதை வேணா நான் அதான் சொல்றேன்ல உங்களுக்கு, விடுபட்ட எல்லாத்தையும் முடிச்சு விட்டுலாமேன்னு பாக்குறேன், சரியா? கோட் ரிவிஷன் பிளேலிஸ்ட்ல இருக்கு. இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக நான் அப்லோட் பண்ணி அதை அட்டாச் பண்ணி கூட அப்லோட் பண்றேன். இல்லை அதை மட்டும் தனியாக மண்டே அப்லோட் பண்ணிட்டு டியூஸ்டே ஃபயர் ரிவிஷன்ல விடுபட்ட பாயிண்ட்ஸ் அப்லோட் பண்றேன். திரும்ப தேர்ஸ்டே கோட் ரிவிஷன் அப்லோட் பண்றேன். திரும்ப ஃப்ரைடே ஐஎன்எம்ல விடுபட்ட பாயிண்ட்ஸ் அப்படியா இல்ல சேர்த்தே அப்படியே அந்த இதோட கடைசி அட்டாச் பண்ணி ஒரு 5 மணி நேரம் வீடியோவா ஒரு 4.5 மணி நேரம் வீடியோவா, ஆல்ரெடி 3.75 மணி நேரம் இதே அட்டாச் பண்ணி நம்ம சேர்க்கலாமாங்கிறத உங்க கருத்தை நீங்க சொல்லுங்க, சரியா?
ஸோ ஸ்மார்ட் ஒர்க் தான் நம்ம முக்கியம். நம்ம ஒரு மாதம் தான் இருக்கு. ஸ்கெடியூலில் எந்த வித சேஞ்சும் இல்லை, டெஸ்ட்ல எந்த வித சேஞ்சும் இல்லை, அதே தான் இருக்க போகுது. என்ன எங்கேயுமே பின்வாங்குறது இல்லை, எகிரி அடிக்க போறோம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி எப்பயும் கூட தான் இருப்பேன். அதே மாதிரி 160+ எடுக்க வைப்பேங்கிறதும் என்னோட நம்பிக்கை, அது உங்களோட நம்பிக்கையும் கூட. சரியா? ஏன்னா எக்ஸாம் பக்கத்தில் வந்துருச்சு, 2 நாள்ல தான் உங்களுக்கு ஆகஸ்ட் 12 ஸ்டார்ட் ஆக போகுது இந்த ஸ்கெடியூல் படி பார்த்தீங்கன்னா. சரியா? யார் யாரெல்லாம் இது முன்னாள் வீடியோ நான் போட்டிருப்பேன், அதை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பண்ணி பார்த்தேன். ஃப்ரெஷ் ஒரு ஸ்கெடியூல் மாதிரி, ஃப்ரெஷ் ஸ்கெடியூல் அதே தான். ஏன்னா கோட்டை ஃபர்ஸ்ட்ல போட்டிருப்பேன், ஃபயரை செகண்ட்ல போட்டிருப்பேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் இதை பார்க்கணும், அடுத்து இதை பார்க்கணும்னு சொல்லிட்டு. நீங்க என்ன சொல்லுங்கன்னா, மண்டே இது டியூஸ்டே இதுன்னு தனியா போட்டா, இல்ல இது கோட்லேயே ஃபயரை அட்டாச் பண்ணிட்டு அப்படியே அதே போட்டுட்டான்னு சொல்லி சொல்லுங்க. சரியா? அப்லோட் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு யூடியூப்ல. என்ன பிளஸ் இந்த 6th Tamil 7th Tamil வேணா வந்து நீங்க சொன்ன மாதிரி நான் அதுல ஃபயர் ரிவிஷன் பட்ட அந்த டைம்ல வந்து நான் இதை வேணா பண்றேன். ஏன்னா உங்களுக்கு நான் என்ன நிறைய இடத்துல எங்க பாத்தீங்களோ நான் பார்க்காத இடத்துல கூட பார்க்கலாம். அதாவது 6th Tamil 7th Tamil சொல்லிட்டு என்ன வேற ஏதாவது எக்ஸ்ப்ளோர் பண்ண வைங்க. சரி, அது மாதிரி கூட சொல்றேன். ரைட்டா? என்ன ஏன்னா எனக்கு போர் அடிக்கிறதுலாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா நான் இப்போ கூட ரெடி அப்படியே வரிசையா சொல்றதுக்கு. என்ன உங்களுக்கும் டைம் வேஸ்ட் ஆகும். ஏன்னா 2 நாள் ஒரே நாளை முடிச்சுட்டு அடுத்த நாள் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸை படிச்சு முடிச்சுட்டு முடிஞ்சிட்டு போயிட்டே இருக்கணும். ஸ்மார்ட் ஒர்க். சரியா? Smart work. So நம்ம இந்த ஸ்கெடியூல அப்படியே இந்த 2 இடம் மட்டும் இப்படி ஸ்வாப் பண்ணி விட்டு திரும்ப அப்லோட் பண்ணியிருக்கோம். சரியா? இந்த லிங்க் கீழே இருக்கு. ஸ்வாப் மட்டும் தான் பண்ணியிருக்கேன், பெருசா எதுவும் பண்ணல. மத்தெல்லாம் அதே தான், அதே தான். ஃபயர் டெஸ்ட் 1, ஃபயர் டெஸ்ட் 2, அதான் இந்த வாரம் ஃபுல்லாக நடக்கிறது ஃபயர் டெஸ்ட் 3, இந்த வாரம் நடக்கிறது ஃபயர் டெஸ்ட் 4. எல்லாம் நல்லா படிங்க, டெஸ்ட்டை நல்லா அட்டன் பண்ணுங்க. கண்டிப்பா இது எப்படியும் நீங்க வந்து டெஸ்ட் பேட்சாகவும் எடுத்துக்கலாம், நல்லா ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. சரியா? அப்படியே இதை ஃபுல்லாக படிக்கிறீங்க, டெஸ்ட் எழுத போறீங்க, அவ்வளோதானே, அவ்வளோதானே மேட்ரு, அவ்வளோதானே. சரியா? ஸோ ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், உங்க கருத்தை தெரிவிங்க. நான் இது ஓகேவா கன்ஃபார்ம் பண்ணிட்டு மண்டேலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இருந்தாலும் உங்க கருத்தை தெரிவிங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி நான் அடுத்த வீடியோ நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு போட்டு நான் மண்டேலேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணிடுறேன். சரியா? ஸோ இன்னும் வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you students, thank you.